ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் நிர்வாகத்தை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சனிக்கிழமை நடைபெற்றது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ளூர் பக்தர்கள் தரிசனத்திற்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கும் நிர்வாகத்தை கண்டித்தும், தீர்த்த கிணறுகளில் தீர்த்தம் இறைத்து ஊற்றும் யாத்திரை பணியாளர்களுக்கு இரவை ஊதியத்தை கடந்த மூன்று மாதங்களாக வழங்கவில்லை. மூன்றாம் பிரகாரத்தில் புரோகிதர்கள் பல ஆண்டுகளாக பூஜை செய்து வந்த நடைமுறையை கோவில் நிர்வாகம் ரத்து செய்ததை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிட வெற்றிக் கழக இணை ஒருங்கிணைப்பாளர் கராத்தே பழனிசாமி தலைமை வகித்தார். மதிமுக நகர செயலாளர் வெள்ளைச்சாமி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் C R Senthilvel, Marxist communist கட்சியின் தாலுகா செயலாளர் ஜி சிவா, மாவட்ட குழு உறுப்பினர் கருணாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் காங்கிரஸ் கட்சி நகர் தலைவர் ராஜீவ்காந்தி, சிபிஐ தாலுகா செயலாளர் முருகானந்தம், மனிதநேய மக்கள் கட்சி சையது இப்ராஹிம், புரோகிதர் சங்க தலைவர் வெங்கடேஷ் என்கிற சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதி தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தீட்டில் அடிக்காதே, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கும் திரு கோவில் அதிகாரிக்கு தீர்த்தம். வேதனை தெரியுமா? வேதனை தெரியுமா?